மாடுகள் ஓட்டி பரிசுகளை வாங்கிய அண்ணன் ரஹீம் ராத்தர் அவர்களுக்கு மோனிகா பரவல் அவர்கள் பொன்னாடை போட்டி கௌரவிப்பார் என்பதை மிக்க மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். அஜித் அம்பா குடும்பத்தின் சார்பாக இந்த விழா நடந்து கொண்டு அவர் வந்து மேடையில் உட்கார்ந்துருக்கார் என்பதை மிக்க மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். பூஞ்சிட்டு பூஞ்சிட்டு ரெடியா இருக்கு. ரெடியா இருக்க? வண்டி கூட வந்துருச்சு, முடிஞ்சா
பஸ் வருது. இந்த பஸ்ஸை கவனமா பாருங்க. வண்டி இழுத்து
வண்டியை
ஒதுங்க ஒதுங்க ஒதுங்க
ஒதுங்க ஒதுங்க ஒதுங்க ஒதுங்கப்பா.
போட்டு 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 மைக் வண்டி போட்டு போயிட்டாரு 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 மைக் வண்டி போயிட்டாரு. இருபது நடந்து கொண்டிருக்கு பூச்சிக்கு இருபது இருபது வண்டிகள் இருபது. ஏய் ஜீப்பு இருக்கு, ஜீப்பு பா நவீன ஏத்தாப்புல ஜீப்பு.
டேய் யார் யாரு மூணு மூணு பேர் ஏறி வாய் ஆகிடு விட்ட இடத்துலயே வா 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 வரமாட்டீங்களா?
போட்டு
வாப்பா, அவர்தே சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கேன். வா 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 வா. முதலாவதாக கூடலூர், இரண்டாவதாக கே கே பட்டி சின்னமனூர், மூன்றாவதாக கூடலூர், நான்காவதாக கே கே பட்டி, ஐந்தாவதாக கம்பம். கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
பல்லு இருக்காங்களா? ஆ
மாட்டிருக்காரு பீட்டர் தெய்வம் வேலையை காணாம கீழ இருந்து கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு கண்டுக்கிட்டு தானே வீரமணி வீரமணி தவமணி தவமணி. கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு கூடலூர் தவமணி பாலாஜி இணைத்து மதகுப்பட்டி செல்வ மம்பளம் முதலாவதாக, இரண்டாவதாக கம்பம் ரவி
ஓரம் ஓரம் ஓரம்
இணைந்து
போட்டும் பாட்டு.
மூன்றாவதாக கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு கட்டி கடுப்போம் தவமணியும் தெய்வமா.
ஸ்லோவாப்பா.
முதல் முதலாவதாக கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். கூடலூர் தவமணி பாலாஜி இணைந்து மதகுப்பட்டி செல்வம்.
ஓட்டி வருகின்ற சாரதி தவமணி. வாயா ஆக்கிட்டு வாயா தம்பி வா. நடந்து முடிந்த பூஜ்ஜியத்தை முதல் சுற்று, தேசிய கடைசி சுற்று. முதலாவதாக கூடலூர் கம்பம் இணைந்து, இரண்டாவதாக சின்ன கோபனாபுரம், மூன்றாவதாக வெற்றி பெற்றது கம்பம், நான்காவதாக வெற்றி பெற்றது கூடலூர். கடுமையான போராட்டம். தற்சமயம் பூஞ்சிட்டு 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 இரண்டு ஓட்டாளி ஏறி இறங்கிருக்கீங்க, மறிக்காம வேற சிமெண்ட் ஓட்டுங்க.
ஏய் நாராஜ்
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். கூடலூர் தவமணி பாலாஜியா மதக்குப்பட்டி செல்வம் அம்பலமா கோத்தட்டி முருகேசன் சிவா நினைவாக கம்பம் புதுப்பட்டி லிங்கேசா. கடுமையான போராட்டத்துக்கு பின் முதலாவதாக கூடலூர் தவமணி பாலாஜி இணைத்து மதகுப்பட்டி செல்வம் அம்பலம் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி தவமணி. இரண்டாவதாக கூடலூர் கோத்தட்டி முருகேசன் சிவா நினைவாக கம்பம் புதுப்பட்டி லிங்கேசா. இரண்டு வண்டிகள் தனியாக மூணு நாலு ஐந்து ஆறு. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். தெய்வமா சரவணனா அன்புவா சந்திரனா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். மூன்றாவதா கடுமையான போராட்டத்துக்கு போய் மூன்றாவதாக கூடலூர் மர அறுவை மேல் வைரவான் இலக்கியன் ஆர்மி இணைந்து மூன்றாவதாக. நான்காவதாக கடுமையான போராட்டத்துக்கு பின் நான்காவதாக நீங்க இந்த பஞ்சு தெய்வம் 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 வர்றாங்க அதே பண்ணியிருப்பாங்க. கடுமையான போராட்டம். முதலாவதாக கூடலூர் தவமணி பாலாஜி இணைந்து மதக்குப்பட்டி செல்வம் அம்பலம் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி தவமணி. இரண்டாவதாக கூடலூர் கோத்தட்டி முருகேசன் சிவா நினைவாக கம்பம் புதுப்பட்டி லிங்கேசன். மூன்றாவதாக கூடலூர் மர அறுவை மேல் வைரவன் இலக்கியன் ஆர்மி இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி அமர்ராஜ். நான்காவதாக கம்பம் மீசை ரவி கம்பம் பேச்சியம்மன் நினைவாக பெரிய கருப்பான். நான்காவதாக சுரேந்தர் பார்ப்பா உள்காடு சுரேந்தர் இந்த பக்கத்து மூக்கப்பே மூக்கப்பே ரெண்டு பேர்த்தையும் பாரு. கடுமையான போராட்டம்.
ஏய் பாப்பா, ஏய் பைக் வாப்பா, ஏய் பைக் வாப்பா.
ஏய் பைக்கு அப்போல இருந்து சொல்லிக்கிட்டே இருக்கேன், அந்த பாட்டை வேணா விட்டுட்டு வாசிக்கவா? காருக்கு போச்சுக்கிறேன், டூ வீலர் வச்சுக்கிறேன்.
ஏய் இங்க தம்பி முன்னாடி தாமரு. அந்த டூ வீலர் இனிமேல் உன் கிட்டத்துல வரக்கூடாது. நீ தான் சொல்லு, ஓமாடு தானே ஓட்டுறாங்க, நீ சொல்லு, நீ தான் சொல்லுப்பா. இல்லாட்டி விழா கமிட்டி சொல்லு. ஓட்டாங்க பின்னாடி தார்காம கொண்டு அடிக்கிறாப்ல, ஏன் அடிக்கிறாப்ல?
கடுமையான போராட்டம். முக்கப்படா கண்டு கருப்பா தமமணியா அமரனா தெய்வமா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். நடந்து முடிந்த பந்தயத்தில் முதலாவதாக வெற்றி பெற்றது கூடலூர் கம்பம், இரண்டாவதாக வெற்றி பெற்றது சின்ன ஓவலாக, மூன்றாவதாக வெற்றி பெற்றது கம்பம், நான்காவதாக வெற்றி பெற்றது கூடலூர். நடந்து கொண்டு இருக்க பூஜை பாரு. முதலாவதாக கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு தமமணியா அமரனா கண்ணு கருப்பா மூக்கப்பனா தெய்வமா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். பச்சைக்குடிய பார்த்துட்டா போய் திருப்பிக்க. இன்னும் போகணும், இன்னும் போகணும், தள்ளி போகணும். இது போன ஓட்டம் திரும்பினது. முதலாவதாக கூடலூர் தவமணி பாலாஜி, தவமணி பாலாஜி இணைந்து மதத்து பட்டு செல்வம் அம்பலம் முதலாவதாக. இரண்டாவதாக கூடலூர் மரமில் வைரவனா. Kambam M S M Raja S M Manikandan மூன்றாவதாக.
அங்க இருக்கா? அப்புறம் ஸ்லோ பண்ணு. அந்த சட்டை எடுத்துட்டு போயிடலாமா? நிப்பாட்டு.
கடுமையான போராட்டம். எவ்வாறு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு வரிசையா கண்கொள்ளா காட்டியா மாடுகளா குதிரைகளா?
ஏய் அடியாப்பா அவனை. ஸ்லோ ஸ்லோ
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். கூடலூர் மரமேல் வைரவன்,
ஓட்டு பஸ்
மரமேல் வைரவன் இணைந்து ஆர்மி இணைந்து முதலாவதாக. இரண்டாவதாக கூடலூர் தவமணி பாலாஜி மதத்து பட்டி செல்வம் அம்பலம்.
போட்டேன். போட்டு பஸ்ஸு வண்டி திரும்பிடுச்சு.
கடுமையான போராட்டம். கம்பம் ரவி கம்பம் பேட்டி பெரிய கருப்பான். மர அறுவை மேல் வைரவன் மூன்றாவதாக. நான்காவதாக
லைட்டை விளைக்கணே. ஆ, இந்த ரெண்டு முட்டை, இது ரெண்டு முட்டை அப்படியே முடிச்சு போய்க்கிருப்போம். என்ன வாணே.
அப்பா வாப்பா எல்லா மாட்டுல ஓடியா நின்றுக்க. அப்படியே டூலர்லாம் வந்துகிட்டே இரு, டூலர்லாம் வந்துகிட்டே இரு. முதலாவதாக கம்பம் மீசை ரவி, மீசை ரவி கம்பம் பேச்சியம்மாள் நினைவாக பெரிய கருப்பான். இது கொரமாடு செல்வம் மாடு ரவி மாடு. போட்டு போ, போட்டு போட்டு போ. ஏய் டூலர் வாயா, வா வா, வந்துடு வந்துடு. கேமரா ஸ்டீல் கேமரா எல்லாம் வந்துடு. போயிட்டே இரு, போயிட்டே இருப்பா, போயிட்டே இருப்பா, போயிட்டே இருப்பா. கம்பம் மீசை ரவி கம்பம் பேச்சியம்மாள் நினைவாக பெரிய கருப்பன், பெரிய கருப்பன் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி தெய்வம். இரண்டாவதாக மரம் அருமை மேல் மரமேல் வைரவன் இலக்கியன் ஆர்மி இணைந்து இரண்டாவதாக. மூன்றாவதாக பாலாஜி தவமணி பாலாஜி மதகுப்பட்டி செல்வம் மங்களம் மூன்றாவதாக. நான்காவதாக பாலோத்தை சின்ன சாமி. நான்காவதாக ஐந்தாவதாக கூடலூர் கோத்தச்சி முருகேசன் நினைவாக புதுப்பட்டி லிங்கேசா. ஐந்தாவதாக கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். வாயா டூலர் சைட்ல வர்ற டூலர்ல வாப்பா. ஏய் சைட்ல வர்ற ஊதா சட்டை கருப்பு சட்டை பூரா டூலர்ல வா. முதலாவதாக கப்பா மீசை ரவி, மீசை ரவி பேச்சியம்மாள் நினைவாக பெரிய கருப்பன் கப்பா ஓட்டி வருகின்ற சாரதி தெய்வம். இரண்டாவதாக அறுவை மில் வைரவன் கூடலூர் அறுவை மில் வைரவன் இலக்கியன் ஆர்மி இணைந்து இரண்டாவதாக.
போட்டேன்.
மூன்றாவது இடத்திற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். கூடலூர் நவமை பாலாஜியா, பாலூத்து சின்ன ஜாமியா, கப்பா M S Manikandan M S ராஜாவா. கடுமையான போராட்டம். மூன்றாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். முதலாவதாக கடுமையான போட்டியின் முதலாவதாக கம்பம் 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 மாநகருக்கு பெருமை சேர்த்திட
ஏய்
மீசை ரவியா. கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு சுரேந்திரா தபமணியா தெய்வமா. கடுமையான போராட்டத்திற்கு பெயர். முதலாவதாக கூடலூர் தவமணி பாலாஜி, தவமணி பாலாஜி வட்டாக்குப்பட்டி செல்வம் அம்பலம் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி தவமணி.
போட்டேன் போட்டேன் வாயா.
இரண்டாவதாக பாலூத்து சின்ன சாமி ஓட்டி வருகின்ற சாரதி சுரேந்தர்.
ஏய் ஏய் அக்கல் போடா.
ஏய் யார் ஓடியாரா?
ஏய்
அங்கே இங்க ஓடியாரா? தெய்வத்தை கூப்பிட்டு சொல்லிட்டுற தவமணி அவன் நிப்பாட்டியா? ஏய் நிப்பாட்டியா அவனை? கடுமையான போராட்டம். மரமில் வைரவன், மரமில் வைரவன்.
தாமணி, உனக்கு மட்டும்தான் எல்லாருமே இருக்காங்களா? உனக்கு மட்டும்தான் ஆள் இருக்காப்பா? நிமிஷத்துக்கு நிமிஷம் ஆள வந்துட்டே இருக்கீங்க. அந்த வந்து அலோன் போட்டு அலோன் சொல்லி போடுவாங்க.
வரட்டேன் வரட்டேன் வா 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 முன்னாடி போயிரு.
ரெண்டாவது போடுறீங்க.
ஏய் அரே ஏய்
சுரேந்திர சுரேந்திர போது நிப்பாட்டுப்பா, ஆளை நிப்பாட்டு.
ஏய்
மூக்கப்பா ஆளுகளை நிப்பாட்டுங்கப்பா. எல்லா மாட்டுக்குமே ஆள் இருக்கு.
கடுமையான போராட்டத்தை போய் முதலாவதாக கூடலூர், கூடலூருக்கு பெருமை சேர்த்திட அருமை மில் வைரவன் இலக்கியன் ஆர்மி இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி அமரா.
மாடு போகாது. வா வா வா.
இரண்டாவதாக கூடலூர் தவமணி பாலாஜி மதகுபட்டி செல்வம் அம்பலம் இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி தவமணி.
ஏய்
தவமணி மறுபடியும் ஆள் ஓடியாண்டியா.
மூன்றாவதாக கம்பம் மீசை ரவி பேச்சியம்மா நினைவாக பெரிய கருப்பான் ஓட்டி வருகின்ற சாரதி தெய்வம்.
என்ன பஸ் பையா பஸ் போட்டேன்.
தெய்வம் அதான் ஓடியாரான் நிப்பாட்டியா காவல்துறை மறுத்துமே ஓடியாரானே அவன். நான்காவதாக பாலூத்தி சின்ன சாமி. ஐந்தாவதாக ஏய் போதுமே, நில்லு, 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 ஓடியாரா, நில்லுப்பா. தம்பி, நின்னுக்கப்பா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். அந்த மூணாவது வண்டிக்கு பின்னாடி யாருப்பா டூ வீலர் வாங்குவாங்க? மூணு பேர் ஏறுற டூ வீலர் நல்லா அஞ்சாவது மாடு பிடித்தாத்தே மாடு பிடிக்கும். மறிக்காம விரசு பண்ற ஓடுங்கப்பா, மறிக்காம விரசு பண்ற ஓட்டு சுரேந்தர், மறிக்காம விரசு பண்றது ஓட்டு. இங்க மாடு தெரியுது, கண்ணுக்கு தெரியுது. தெய்வம் ஆள் வர்றாங்க, நிப்பாட்டிங்கப்பா.
பைக்கு பாரு.
முதலாவதாக கூடலூர் கூடலூருக்கு பெருமை சேர்த்துடா.
ஏய் பைக் ஒதுக்கி.
அறுவை மேல் வாயிரவான், அறுவை மேல் வாயிரவான் இலக்கியன் ஆர்மி இணைத்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி அமர்ரான். இரண்டாவதாக கூடலூர் தவமணி பாலாஜி மதகுபட்டி சிவகங்கை மாவட்டம் மதகுபட்டி செல்வம் அம்பலம் இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி தவமணி. மூன்றாவதாக கம்பம் மீசை ரவி பேச்சியம்மா நினைவாக பெரிய கருப்பன் ஓட்டி வருகின்ற சாரதி தெய்வம். நான்காவதாக பாலூத்து சின்ன சாமி ஓட்டி வருகின்ற சாரதி சுரேந்தா. ஐந்தாவதாக கம்பம் கடுமையான போராட்டம். நான்காவது ஐந்தாவது இடங்களுக்கு சுரேந்திரா மூக்கப்பனா, கம்பம் எம் எஸ் மணிகண்டன் ராஜாவா, பாலூத்து சின்ன ஜாமியா. நான்காவது ஐந்தாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். அந்த மூணாவது மூணுக்கு பின்னாடி வர்ற டூ வீலர்லாம் ஒதுங்கி கொடுங்க, அப்பதான் மாடு வந்து மாடு பிடிக்க. ஏய் டூ வீலர்லாம் ஒதுக்க மாட்டீங்களா? மூணாவது வண்டிக்கு பின்னாடி வர டூ வீலர்லாம் ஒதுங்குறியா இல்லையா? ஏன் அப்படி படிச்சுக்கிறீங்க? மாடு பின்னாடி வர டூ வீலர் நிப்பாட்டுறீங்களா? நான் அடுத்த மாட்டை ஆறு அறிவிக்கவாப்பா, நாலாவது அஞ்சாவது அறிவிக்கவா? ஓரமா வாங்க, இடது ஓரமா வாங்க, அதுல உங்களை வலது ஓரமா வாங்க. இந்த நாலு பைக்கு அங்கிட்டு வலது ஓரம் வாங்கப்பா. ஆ ரோட்டை திறந்து விடுங்க. கடுமையான போராட்டம். பேச்சியம்மா நினைவாக பெரிய கருப்பனா, மீசை ரவியா, தெய்வமா, மரம் மரமி வைரவனா, இலக்கியன் ஆர்மியா, தவமணி பாலாஜியா. ஓட்டுனா எதிரா ஓட்டு மாட்டுகளா குதிரைகளா கண்கொள்ளா காட்சி. மறிக்காம வேறு பண்ற ஓட்ட.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். அமரனா தெய்வமா, கூடலூர் மரமில் வைரவனா, இலக்கியன் ஆர்மியா, கம்பா மீசை ரவி பேச்சியம்மாள் நினைவாக பெரிய கருப்பனா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். நான்காவதாக பாலோத்து சின்ன சாமியா, Kambam M S Manikandan M S Raja நான்காவதாக. கடுமையான போராட்டம். நான்கு ஐந்துக்கு கடுமையான போராட்டம். இல்ல இல்ல கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு கம்பம் பேச்சியம்மாள் நினைவாக பெரிய கருப்பன் மீசை ரவி, மீசை ரவி ஓட்டி வருகின்ற சாரதி தெய்வம். இரண்டாவது இடத்திற்கு கூடலூர் மரமில் வைரவனா. காடுவே வாப்பா, பைக்கு பைக்கு வா, ஊர பைக்கு வாயா, மரியாமா வா, ரோட்டோடு வா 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 வா. கடுமையான போராட்டம். ஏய் ஓடியாத தெய்வம், அவனை நிப்பாட்டு. மாடு போய் அப்படி போய் இறங்கிடும். கடுமையான போராட்டம். கம்பம் பேச்சியம்மாள் நினைவாக பெரிய கருப்பனா கூடலூர் அமரனே அமரனே நிப்பாட்டுப்பா, ஆள நிப்பாட்டு. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முன்னாடி வழியாடி நில்லையா, முன்னாடி வழியாடி நில்லையா, போட்டுப்பா போட்டுப்பா. கம்பம் மீசை ரவி பேச்சியம்மாள் நினைவாக பெரிய கருப்பனா மரபில் வைரவனா.
ஏய் பைக்கர் ஓரமா போடா, ஏய் பைக்கர் ஓரமா போடா. பின்னாடி வண்டி வந்துக்கிருக்கு. எப்ப அந்த டூ வீலர்ல ஓரமா போங்க.
மூணு மாடு நல்லா இருக்கீங்க.
வண்டி அப்படியே ஓரமா போட்டு, வண்டி ஓரமா போட்டு. இந்த டூ வீலர் கூட போகாதீங்கப்பா. ஏய் சொன்னா கேளுங்கப்பா.
எதை செய்ய திருப்பி சொல்லாங்க.
போட்டு போட்டு
போடு போடு.
ஒதுங்கப்பா. மாரி செல்வா, மாரி செல்வா.
போட்டு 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 வணக்கம் போட்டுங்க. போட்டு போட்டு வடக்கு நிக்கிற வண்டிய மேற்கோரமா போடுங்க. வண்டி வந்து இருக்கு, வடக்கு நிக்கிற வண்டி மேல ஒதுங்கப்பா. ஏய் நடு ரோட்ல நிக்கிறாங்க. ஏய் நடு ரோடு தூக்கி விடப்பா. புரியுதா? நடு ரோட்ல நிக்காதீங்கப்பா. ஒண்ணு கிழக்கு மேற்கு கிழக்கு போங்க போங்கப்பா.